அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? ஒருவர் செய்த தீமை எப்பொழுது மறையும்? ஒருவர் செய்த தீமை எப்பொழுது மறையும்? கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக் கெடும். முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்யும் போன்ற தீமை செய்தால் அவர் முன்பு செய்த ஒப்பற்ற நன்மையை நினைத்து அளவில் அத்தீமை மறையும். நினைத்து பார்த்தால் அவர் நமக்கு தீமையே செய்தாலும் அதுக்கு முன்னே அவர் நிறைய நன்மை செய்திருப்பார். அந்த நன்மையை நாம் நினைத்து பார்த்தால் அவர் செய்த தீமை எல்லாம் உடனே நம்முடைய மனதை விட்டு நீங்கிவிடும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.